நம்முடைய வாழ்க்கையில் அல்லா தந்திருக்கிற மிகப்பெரிய ஒன்று துவா சிலாஹல் ஒரு முக்மின்டைய மிகப்பெரிய ஆயுதமாக இந்த துவாக்கப்பட்டிருக்கிறது நம்ம என்ன ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் கேட்டுட்டு போறாக்களாக இருக்கிறோமே தவிர துவாவுக்குரிய இம்பார்ட்டன்ஸை கொடுத்து துவா கேட்பதில்லை துவாவினுடைய ஒழுங்குகளை பேணி துவா கேட்பதில்லை மின் கேலஸாக சஹ் உள்ளத்தை சிதறவிட்டு மனதை அங்கும் இங்கும் அலைய விட்ட நிலையில் கேட்கிற துஆவை அல்லாஹ் கபூல் செய்வதில்லை ودعو الله وانتم موقنون بالاجابه அல்லாஹ் பதில் தருவான் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு கேளுங்கள் அல்லாஹ் மக்ஃஃிருலி இன் ஷித் யா அல்லாஹ் நீ விரும்பினால் என்னை நீ மன்னித்து விடு என்று கேட்க கூடாதால் ஃபலியஃஸிமல் மஸ்அலா கேட்கும்போது உறுதியாக கேளுங்கள் யா அல்லா உன்னை தவிர எனக்கு வேற ரூட் இல்லை நீதான் என்னை படைத்தவன் நீதான் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் நிர்வகிக்கக்கூடிய அப்புல் ஆலமின் நீதான் நீ அஹத் நீ சமத் நீ யாரையும் பரவும் இல்லை யாராலும் புறப்படவும் இல்லை நீ ஹை நீ கையூம் அல்லா உன்னிடத்தில் வந்திருக்கிறேன் ஒரு உன்னிடத்தில் கைகளை ஏந்திவிட்டால் அந்த கைகளை வெறுங்கையாக அனுப்புவதற்கு நீ வெட்கப்படுகிறவன் என்னுடைய பிரச்சனையை தீர்த்துவை நம்ம கொடுக்கிற அந்த மனு ஒரு அரசியல்வாதியிடம் கொடுத்த மனு அல்ல ஒரு அமைச்சரிடம் கொடுத்த மனு அல்ல எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ள தாலா குரானில் தன்னை அறிமுகப்படுத்தும் போது அலா குல்லிஷையின் கதீர் என்பதை சுமார் முப்பதுக்கு மேற்பட்ட இடங்களிலே சொல்கிறான் குரானிலே எல்லாவற்றிற்கும் ஆற்றல் உள்ளவன் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களை தன்னுடைய கரங்களால் அல்லாஹ் படைத்தான் அவர்களிலிருந்து ஹவ் அலஹி இஸ்லாம் அவர்களை படைத்தான் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுடைய ஃபிலா எலும்பிலிருந்து ஹவ் அலஹி இஸ்லாம் அவர்களை படைத்தான் ஈசா அலி இஸ்லாம் அவர்களை தந்தை இல்லாமல் படைத்தான் இப்ராஹிம் அலி அவர்களுக்கு நெருப்பை குளிராக ஆக்கினான் நெருப்பை சுடாமல் ஆக்குவது என்பது ஒரு விஷயம் ஆனால் அல்லாஹ் நெருப்பை குளிராக ஆக்கி காட்டினான் மூசா அலி அவர்களுக்கு கடலை பிளந்து கொடுத்தான் அலி வசல்லம் அவர்கள் அவர்களை கொண்டு அல்லாஹு தால சந்தரனை பிளந்து காட்டினான் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ள அந்த அபுல் அவனிடம்தான் நம்முடைய தேவையை கேட்டிருக்கிறோம் அந்த நம்பிக்கையோடு துவா செய்யும் போது மன அழுத்தங்களை அப்படியே இறங்கும் ஆனால் முக்கியம் என்னன்னா நம்பிக்கை தேவை முழுக்க பணத்திலையும் அரசியல்வாதியிலையும் ரெஃபரன்ஸ்லையும் நம்பிக்கை வச்சுட்டு சும்மா அல்லா கிட்ட போய் கேட்குறதுல பிரயோஜனம் இல்லை அல்லா நாடினால் மட்டும் தான் முடியும் லா ஊகச்ச இல்லாம இல்லா அந்த நம்பிக்கையோடு அல்லாஹ் இடத்தில் துவா செய்யும் தான் நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் ஒரு கண்டிஷன் என்னென்றால் நம்ம வந்து நம்முடைய லைஃப்பை ஹலால் ஆக்கிக்கொள்ளும் ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு மனிதன் ஒரு பிரயாணத்தில் இருக்கிறான் புலிவு படைந்த நிலையில் இருக்கிறான் தலைவிரி கோலமாக இருக்கிறான் இந்த கண்டிஷன் பிரயாணத்தில் இருந்தால் துவா கபூல் டயர்ட் டயர்டாகி உடம்புல புழுதி தலை எல்லாம் அலங்கோலமாக இருக்கிற நிலையில் துவாக்கட்ட இன்னும் கபூலாகும் நல்ல பிரயாணங்கள் இருக்கும்போது துவா கேளுங்க ஃப்ளைட்டில் வச்சு காரில் வைத்து கையை இங்கே கேட்கலாம் தூக்காமலும் கேட்கலாம் சல்லா அலிஸ்லாமே சொல்கிறாள் ஒரு பிரயாணி பிரயாணத்தில் இருக்கும்போது துவா செய்கிறான் தன்னுடைய இரண்டு கரங்களையும் வல்லாகவே நோக்கி உயர்த்துகிறான் யாரப் யாரப் என்று மன்றாடுகிறான் மற்ற அமைகிறான்

ஒருவர் அல்லாஹிடத்தில் துவா கட்டாக நிச்சயமாக கிடைக்கும் சொல்கிறானே எந்த டவுட்டும் இல்லை அதுவும் சிலர் யோசிக்கலாம் இப்போ நான் ஹராம சம்பாதிச்சுட்டேன் வட்டியோட தொடர்பு நான் எப்படி துவா கேட்குறேன் தௌபா செய்யுங்கள் தௌபா செஞ்சு ஸ்ட்ராங்காக தௌபா செஞ்சுட்டு அதுக்கு அப்புறம் உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்தி கொண்டு கேளுங்க தருவான் அல்லா சப்போஸ் உடனே கிடைக்கவில்லை என்றால் அதன் மூலம் மூன்று விஷயங்கள் நமக்கு அமைகிறது என்று நமேஷல்லா அலிஸ்மார் சொன்னார்கள் உடனே கிடைக்காட்டி ஒன்று நமக்கு வர இருந்த ஒரு பெரிய ஆபத்தில் இருந்து அல்லாஹ் நம்மை இந்த துவாவை வைத்து பாதுகாக்கிறான் அல்லாஹிமார் அப்படி இல்லை என்றால் இந்த துவாவை வைத்து அதாவது பிறகு நமக்கு தருவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்வான் ஏதோ ஒரு ஹெக்மத்துக்காக மூன்றாவது நாளை மறுமையிலே நமக்கு அதை சேமிப்பாக அல்லாவை திரிப்பான் மறுமையில் தருவான் இப்படி சொல்கிறார்கள் எப்படியோ இந்த மன அழுத்தங்கள் பற்றி பேசக்கூடிய நாம் இஸ்லாத்தை பின்பற்றிய நிலையில் அல்லாஹுடத்தில் துவா கேட்டால் நிச்சயமாக அல்லாஹூத்தாலா நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கக்கூடியவனாக இருக்கிறான் நபிகள் நாயகம் சொல்லாஹு அலைவசம் அவர்கள் பத்ர யுத்தத்திலே சஹாபாக்களோடு மஷூரா பண்ணி தெரியும் வரலாறு யுத்தம் செய்வதா வித்ரோ பண்ணுவதா திரும்ப திரும்ப மசூரா பண்ணி முன்னூத்தி சொச்சம் பேர் தானாக்கள் எதிரிகள் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் எதிரிகள் எல்லா தளபாடங்களோடும் வந்திருக்கிறார்கள் இப்போ அவர்கள் யுத்தத்திற்கு தயாராக வந்திருக்கிறார்கள் இவங்க யுத்தம் செய்கிற மூடில் வரல இந்த நேரத்தில் பல மஷூராக்கள் செய்துவிட்டு இறுதியிலே யுத்தம் செய்வது என்கிற முடிவோடு ரசூல் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் யுத்தத்திற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து விடிந்தால் யுத்தம் இந்த நிலையில் எல்லாரையும் சொன்னாங்க போய் தூங்குங்கள் என்று அல்லாஹும் ஒரு இனிமையான ஒரு ஒரு மலைத்தூரலை உண்டாக்கி ஒரு இதமான காற்றையும் அவர்களுக்கு கொடுத்து எல்லாரையும் தூங்க வச்சுட்டார் ஆனால் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலி இஸ்லாம் அவர்கள் ஒரு தலைவர் என்கிற வகையில் பொறுப்புணர்வோடு அவர்களால் தூங்க முடியவில்லை அவர்கள் ஒரு மரத்தை சுத்தராவாக கொண்டு அந்த மரத்துக்கு பின்னால் நின்று தொழுதுவிட்டு தன்னுடைய இரண்டு கரங்களையும் அல்லாஹுவை நோக்கி உயர்த்தி மன்றாடுகிறார்கள் மன்றாடும் போது அவர்களுடைய தோளில் கிடந்த துண்டு கீழே விழுந்து விட்டது அப்படி மன்றாடுகிறார்கள் என்ன சொன்னார்கள் என்றால் ஃபில் அபதா யா அல்லாஹ் இந்த சிறிய கூட்டம் அழிக்கப்பட்டு விட்டால் இந்த பூமியில் உன்னை வணங்குவதற்கு யாருமே இல்லாமல் போய்விடுவார்கள் யா அல்லாஹ் எனக்கு நீ வாக்களித்ததை தாயா அல்லாஹ் வெற்றியை தந்துவிடு என்று அல்லாஹுடத்தில் மன்றாடும் போது திடீரென அபுபக்கர் சித்திக் ரூதியல்லானவர்கள் கண் விழித்து பார்க்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அழுது கொண்டிருக்கிறார்கள் அந்த இடத்திற்கு போய் கீழே விழுந்து கிடந்த துண்டை எடுத்து அல்லாஹுடைய தூதரின் தோளில் போட்டுவிட்டு சொன்னார்கள் ஹஸ்புகை புக்கை அசூல் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரை எப்போதும் நிறுத்துங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான் என்று சொன்னார்கள் அப்ப என்பது மிகப்பெரிய ஒரு அமல் அதனால தான் ரசோல்லா இஸ்லாமர்கள் சொன்னார்கள் இபாதா அதுதான் இபாதத் என்று சொன்னார்கள் துவா அதுதான் வணக்கம் என்றார்கள் ஏனென்றால் துவாவின் போதுதான் ஒரு மனிதன் தான் அல்லாஹுடைய அடியான் என்பதை நூறு வீதம் ஏற்றுக்கொள்கிறான் தொலைக்குள்ள கூட சும்மா நம்ம கான்சென்ட்ரேஷன் அங்காஞ்சால் தான் போகும் சில நேரம் பழக்க தோஷத்திலே தொழுவோம் ஆனால் என்னால் முடியாது எனக்கு எந்த சக்தியும் இல்லை என்று நம்புகிற போது ஒரு அடியான் அல்லாஹுடத்தில் போய் நிற்கிறான் அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்று அன்புள்ள சகோதரர்களே இந்த குருவான் வசனத்தை உதாரணத்துக்கு நான் சொன்னேன் அமல்களை செய்கிறாரோ ஆனோ பெண்ணோ அவரை நிச்சயமாக நாம் மகிழ்ச்சியாக வாழ வைப்போம் இப்போ இஸ்லாத்தை நம்முடைய வாழ்க்கையில் பற்றி பிடித்து நாம் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நல்லதை நோக்கி நாம் செல்வோம் பாசிட்டிவாக நாம் சிந்திப்போம் மற்றவர்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவோம் என்னை என் மூலம் மற்றவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று நினைப்போம் என்னால் யாருக்கும் இந்த கெடுதியும் கூடாது என்று நமக்கு ஒரு டார்கெட் இருக்கும் நம்மிடம் இருக்கிற பொருளாதாரம் என்பது நமக்கென்று அல்லாஹ் ஏற்கனவே நிர்ணயித்தது என்பது நமக்கு தெரியும் எனவே பொறாமை பெருமை காழ்ப்புணர்வு வஞ்சகம் சதி செய்தல் போன்ற கெட்ட குணங்களிலிருந்து நாம் விடுபடுவோம் எனவே அன்புள்ள சகோதரிகளே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் இந்த தீனை ஏற்றுக்கொள்ள அல்லது இந்த தீனில் பிறக்க வைத்திருப்பது தான் என்பதை எப்போது நாம் புரிந்து கொள்கிறோமோ அப்போது இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்து வாழக்கூடியவர்களாக நாம் இருப்போம் இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்து வாழ்ந்தால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம் எல்லாம் வல்ல அல்லாதுல்ல ஷானகோத்தாலா அப்படியான மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக ஆஹ்ருவானா அன் ஆலமீன் வசலாம் அலைக்கும் வரஹ்